ஐபிஎல் தொடரின் 2024 சீசனில் பிளே ஆஃப் சுற்றுக்கு 3 அணிகள் தகுதி பெற்றுவிட்ட நிலையில் நான்காவது அணி யார் என்பது இன்னும் முடிவாகவில்லை. ஐபிஎல் பிளே ஆஃப் சுற்றுக்கு கொல்கத்தா, ராஜஸ்தான், சன்ரைசர்ஸ் அணிகள் தகுதி பெற்றுவிட்ட நிலையில் இன்று நடக்கும் ஆர்சிபி சிஎஸ்கே இடையிலான ஆட்டத்தின் முடிவு பிளே ஆஃப் சுற்றில் நான்காவது அணியை முடிவு செய்யும். பெங்களூருவில் இன்று நடக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான கடைசி லீக் ஆட்டத்தில் வெல்லும் அணி பிளே ஆஃப் சுற்றில் கடைசி இடத்தை பிடிக்கும். கடந்த சில நாட்களாக ஐபிஎல் தொடரில் ஏராளமான போட்டிகள் மழையால் பாதிக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே மும்பை KKR போட்டி, குஜராத் KKR ஆட்டம், ஹைதராபாத் குஜராத் ஆகிய ஆட்டங்கள் மழையால் பாதிப்படைந்துள்ளன. இதனால் புள்ளி பட்டியலிலும் பல்வேறு மாற்றங்கள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் மே 18ஆம் தேதி நடக்கவுள்ள ஆர்சிபி சிஎஸ்கே அணிகளுக்கு இடையிலான போட்டியிலும் மழை குறுக்கிட அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெங்களூரில் சுமார் 80% மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வென்றால் எளிதாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். அதேபோல் ஆர்சிபி அணி 18 ரன்கள் வித்தியாசத்திலோ அல்லது 11 பந்துகள் மீதம் இருக்கும் நிலையில் வென்றாலோ ஆர்சிபி அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இதனால் இரு அணி ரசிகர்களும் போட்டி நடக்க வேண்டும் என்று வேண்டி வருகின்றனர். பெங்களூருவில் இன்று கடும் மழை பெய்து ஒரு பந்து கூட வீசப்படாமல் போட்டி ரத்து செய்யப்பட்டாலே சிஎஸ்கே அணி தானாக பிளே ஆஃப் சுற்றுக்குள் சென்றுவிடும். ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டால் சிஎஸ்கே ஆர்சிபி அணிக்கு தலா ஒரு புள்ளி வழங்கப்படும். சிஎஸ்கே அணி 15 புள்ளிகளுடன் பிளே ஆஃப் சுற்றுக்குள் நான்காவது இடத்தை பிடிக்கும். ஆர்சிபி சிஎஸ்கே இடையிலான ஆட்டத்தில் மழை குறுக்கிட்டு பின்னர் ஆட்டம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் என்ன ஆகும் என்பதுதான் ஐபிஎல் சுவாரஸ்யம். ஐபிஎல் விதிப்படி இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் போட்டி மழையால் பாதிக்கப்பட்டால் அந்த போட்டியை நடத்த கூடுதலாக 60 நிமிடங்கள் வழங்கப்படும். இதுவே பிளே ஆஃப் எலிமினேட்டர் சுற்று என்றால் 120 நிமிடங்கள் கூடுதலாக, அதாவது இரவு 12:06 நிமிடங்கள் வரை போட்டி நடத்த வாய்ப்பு நீட்டிக்கப்படும். லீக் சுற்றில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்கு பின் கூடுதலாக வழங்கப்பட்ட ஒரு மணி நேரத்துக்கு பின்பும் மழை தொடர்ந்தால் ஆட்டம் ரத்து செய்யப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்படும். இது லீக் ஆட்டங்களுக்கு மட்டும் பொருந்தும். அதிகபட்சமாக இரவு 10:56 மணிக்குள் போட்டியின் முடிவை தெரிந்து கொள்ள 5 ஓவர்கள் வரை நடத்தி கொள்ள முடியும். ஐபிஎல் விதிப்படி போட்டி நடத்தும் நேரத்தில் மழை குறுக்கிட்டு போட்டி தொடங்க தாமதமானால் மீதம் இருக்கும் நேரத்தின்படி எத்தனை ஓவர்கள் பந்து வீசுவது என்பது மணிக்கு 14.11 ஓவர் ரேட் கணக்கின் அடிப்படையில் மதிப்பிடப்பட்டு போட்டி நடத்தப்படும். அவ்வாறு நடத்தப்படும் ஆட்டத்தில் இரு அணிகளுக்கும் ஒரே மாதிரியான ஓவர்கள் பேட்டிங் செய்ய வாய்ப்பு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். உதாரணமாக சிஎஸ்கே 10 ஓவர்கள் பேட் செய்தால் அதே அளவு ஆர்சிபி அணியும் பேட் செய்யும் வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாவதாக பேட் செய்யும் அணி முதலில் பேட் செய்த அணியை விட அதிகமான ஓவர்கள் பேட் செய்யக்கூடாது. முடிவு எட்டப்படாவிட்டால் குறைந்தபட்சம் 5 ஓவர்கள் வரை வீசப்பட்டு போட்டி நடத்தப்பட்டு முடிவு அறியலாம். ஒருவேளை போட்டி நடத்தும் நேரத்தில் மழை குறுக்கீடு இடையூறு நீண்ட நேரம் இல்லாத பட்சத்தில் போட்டியை நடத்துவதற்கு எத்தனை மணி நேரம் இருக்கிறது என்பதை கணக்கிட்டு TLS விதிப்படி ஓவர்களை முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இதற்கு அதிகபட்ச நேரம் இரவு 12:06 மணி வரைதான். அதற்குள் 5 ஓவர்கள் வீசும் அளவுக்காவது சூழல் மாறியிருக்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் போட்டி ரத்து செய்யப்படும். மழை குறுக்கிட்டு போட்டி 5 ஓவர்களாக நடத்தப்படும் பட்சத்தில் ஆர்சிபி அணி முதலில் பேட் செய்து 80 ரன்களுக்கு குறைவில்லாமல் சேர்க்க வேண்டும். சிஎஸ்கே அணியை 62 ரன்களுக்குள் சுருட்ட வேண்டும். அவ்வாறு செய்தால் சிஎஸ்கேவின் நிகர ரன் ரேட் 0.448 விட ஆர்சிபி ரன் ரேட் 0.450 அதிகரித்து பிளே ஆஃப் செல்ல முடியும். 7 ஓவர்கள் கொண்ட ஆட்டமாக நடத்தப்பட்டால் ஆர்சிபி 100 ரன்களுக்கு குறைவில்லாமல் சேர்த்து சிஎஸ்கே அணியை 82 ரன்களுக்குள் சுருட்ட வேண்டும். இவ்வாறு செய்தால் சிஎஸ்கே நிகர ரன் ரேட்டை விட ஆர்சிபி ரன் ரேட் அதிகரிக்க பிளே ஆஃப் செல்ல முடியும். இதுவே 10 ஓவர்கள் கொண்ட ஆட்டமாக இருந்தால் ஆர்சிபி அணி முதலில் பேட் செய்து 109 ரன்களுக்கு குறைவில்லாமல் சேர்த்து சிஎஸ்கே அணியை விட 112 ரன்களுக்குள் சுருட்ட வேண்டும். இவ்வாறு நடந்தால் சிஎஸ்கேவின் நிகர ரன் ரேட் 0.440 ஆகவும் ஆர்சிபி நிகர ரன் ரேட் 0.442 ஆகவும் அதிகரிக்கும். இதுவே 15 ஓவர்கள் கொண்ட ஆட்டமாக நடத்தப்பட்டால் ஆர்சிபி அணி 170 ரன்களுக்கு குறைவில்லாமல் சேர்க்க வேண்டும். சிஎஸ்கே அணியை 152 ரன்களுக்குள் சுருட்ட வேண்டும். 20 ஓவர்கள் ஆட்டமாக இருந்தால் ஆர்சிபி அணி 200 ரன்கள் சேர்த்து சிஎஸ்கே அணியை 182 ரன்களில் சுருட்ட வேண்டும். ஆர்சிபி அணிக்கு 5 ஓவர்கள் 81 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டால் அதை 3.1 ஓவர்களில் அடைய வேண்டும். இவ்வாறு நடந்தால் சிஎஸ்கேவின் ரன் ரேட் 0.451 விட ஆர்சிபி ரன் ரேட் 0.459 உயரும். 7 ஓவர்கள் 101 ரன்கள் என ஆர்சிபிக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டால் அதை 5.1 ஓவர்களுக்குள் அடைய வேண்டும். 10 ஓவர்கள் கொண்ட ஆட்டத்தில் ஆர்சிபிக்கு 131 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டால் அதை 8.1 ஓவர்களுக்குள் அடைய வேண்டும். 15 ஓவர்களில் 171 ரன்கள் ஆர்சிபிக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டால் 13.1 ஓவர்களில் ஆர்சிபி அடைந்தால் நிகர ரன் ரேட் 0.441 என அதிகரித்து பிளே ஆஃப் செல்லும். 20 ஓவர்கள் கொண்ட போட்டியாக நடத்தப்பட்டால் ஆர்சிபி அணி 201 ரன்களை 18.1 ஓவர்களில் சேஸ் செய்ய வேண்டும்.